Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரொம்பவே அழகான ஒரு பூ வீடியோ தாங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மல்லிகைப்பூவையும் அரளிப்பூ மொட்டையும் வச்சு தாங்க பூ கோர்க்க போகிறேன். பூ கட்ட வராதவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு ஊசி நூல் இருந்தால் போதுங்க. அதுலேயே ப்ரைடல் ஃப்ளவருக்கு வந்து தகுந்த மாதிரி எவ்வளோ டிசைனாக வேணாலும் கோர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி அரளிப்பூ மொட்டு வந்து இடையில வச்சு கோர்க்க போகிறேன். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூவும் அரளிப்பூ மொட்டும் சரிசமமாக வர மாதிரி கோர்த்துக்கணுங்க. ரொம்ப பெருசாக வந்துடக்கூடாது. பூ கோர்க்கிற மெத்தடில் ஒரே மாதிரி தான். ஊசியில் எப்பவுமே வந்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க, தேங்காய். அப்போ உங்களுக்கு வந்து பூவோட காம்பு வந்து அருந்து போகாமல் இருக்கும். முதல் 3 பூ கோர்த்துட்டு எடை பூ வர மாதிரி அடுத்த லைனுக்கு 2 பூ கோர்த்துருக்கேன். ஒன் சைடாக தாங்க இன்றைக்கி நான் கோர்க்கிறேன். இப்போ சென்டராக வந்து அரளிப்பூ மொட்டு கோர்த்துருக்கேன். அடுத்தது அதே மாதிரி ரிவர்ஸில் கோர்க்கணுங்க. அரளிப்பூ மொட்டு கோர்த்ததுக்கப்புறமா 2 பூ கோர்க்கணும். அதுக்கப்புறம் இடையில வர மாதிரி 3 பூ கோர்க்கணும். இது வந்து ஒரு செட்டுங்க. ஃபஸ்ட்டு 3 பூ ஒரு லைனுக்கு, அடுத்தது வந்து இடையில வர மாதிரி 2 பூ, அதுக்கப்புறம் அரளிப்பூ மொட்டு, மறுபடியும் 2, அதுக்கப்புறம் 3. இப்போ ஒரு செட்டு கோர்த்தாச்சுங்க. நீங்கள் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி இப்படி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்பாக தெரியும் பூவு. இது வந்து ஒரு செட்டு பூங்க. இதை நீங்கள் தனியாக வந்து நூலை முடிச்சு போட்டு எடுத்து ஒரு செட்டு செட்டாக கூட வச்சுக்கலாம். இப்போ அதவே வந்து நான் நீளமாக கோர்க்கிறதுக்கு மறுபடியும் திருப்பி வந்து 3 பூ கோர்க்கிறேன். அடுத்த செட்டுக்கு அதே மாதிரியே தான். ஃபஸ்ட்டு 3 பூ, அதுக்கு அடுத்தது 2 பூ எடை பூ வைக்கணும். அடுத்தது அரளிப்பூ மட்டும் வந்து சென்ட்ரு வர மாதிரி ஒன்று வைக்கணும். ரொம்ப மேலே தூக்குன மாதிரி இல்லாமல் பார்த்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது மறுபடியும் 2 பூ வைக்கணுங்க. அடுத்து 3 பூ. இதே மாதிரியே தாங்க ஃபுல்லாகவே கோர்க்கணும். இதே மாதிரி நீங்கள் வந்து அந்த கணக்கு மாறாமல் கோர்த்தீங்க அப்படின்னா சென்டராக வந்து அந்த அரளிப்பூ மொட்டு மட்டும் அழகாக தெரியுங்க. கொண்டு சுற்றி வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ இதே மாதிரியே நான் ஊசி ஃபுல்லாக கோர்த்து முடிச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக கோர்த்து முடிச்சாச்சுங்க. ஊசியில் வந்து நூல் மாட்டிட்டு பூவை வந்து நூலுக்கு வந்து இழுத்து விடணும். பூவை வந்து இப்படி கையில் பிடிச்சிட்டு அந்த ஊசியை தாங்க வெளியே இழுக்கணும். எப்பவுமே பூவை வந்து நகர்த்தக்கூடாது. அந்த பூவோட முனையில் வந்து இப்படி ஒரு விரலை பிடிச்சிக்குங்க. ஊசியை அந்த நூலையும் தான் வெளியே இழுக்கணுங்க. அப்போ வந்து அந்த கலையாமல் அழகாக வந்து செட் ஆகி வந்துடும். சின்ன ஊசியில் கோர்த்தாலும் இதே மாதிரி தாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இழுத்து விட்டுக்குங்க. எப்பவுமே பூவை கீழே இழுக்கக்கூடாது. இப்போ 2 சைடு இருக்கிற நூலையும் வந்து பூவோட ஒட்டி முடிச்சு போட்டுக்கலாம். இல்லை ரெண்டையும் செண்டு மாதிரி இந்த மாதிரி கட்டி கூட வைக்கலாங்க. கொண்டை சுற்றி வைக்கிறதுக்கெலாம் இந்த மாதிரி வந்து செண்டாக வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். இல்லைன்னா ஒன் சைடு தாங்க இந்த பூ கட்டியிருக்கோம். அதனால் ஜடப்பட்ட மாதிரி வச்சாலும் அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.